அன்போடு வரவேற்கிறேன். எக்ஸ்ட்ரீம்லி சாரி, நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஒழுங்காக பேச முடியல. எனக்கு ஒர்க் ப்ரெஷரு, அந்த டைம் ஆயிடுச்சுன்ற டென்ஷன் வேறு, எல்லாம் சேர்ந்து ஒரு மாதிரி காண்ட் ஆகிட்டேன் நான். மழையில் வேறு நனைஞ்சேன், வண்டி வேறு ஸ்டார்ட் ஆகல ஸ்டார்ட் ஆகல எல்லாம் சேர்ந்து ஒரு மாதிரி கொலாப்ஸ் ஆகிட்டேன் நான். வாங்க வாங்க வாங்க, ரிமோட் எடுத்துக்கிறேன், ஒரே செகண்டு ரிமோட் எடுத்துக்கிறேன், ஏசி ரிமோட் எடுத்துக்கிறேன். வாங்க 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 வாங்க, ஜீவிக்கிட்ட என்ன கேள்வி, வாங்க பேசலாம். ஆமாம், இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்திருப்பேன். சரி, நீங்களாம் வரீங்களோ இல்லையான்னு தெரியாமல் நம்ம வரக்கூடாதுன்ட்டு வந்துட்டேன். வாங்க Kavitha, hi Kavitha, welcome. Jagathpriya hi. Anupriya Divya third, Kavitha தான் first, Jagathpriya second, Anupriya Divya third. Mayavi welcome, Mayavi fourth. Sakthivel Gounder வணக்கம், வணக்கம் அண்ணா. சக்திவேல் கவுண்டர் ஃபிஃப்த்து. கவிதா என்னமோ கேட்டு சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்ப்பா. அனிஷா பிரவீன் ஹலோப்பா, hello. Like, oh thank you Sakthivel Gounder, first like போட்டிருக்காங்க. கவிதா ஹாய். க சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டேன்ப்பா சாப்பிட்டேன்ப்பா. வீட்டிலலாம் இருந்தால் டைமுக்கு எல்லாமே போயிடும். அனிஷா பிரவீன் ஹலோ சிஸ்டர். கவிதா என்ன சாப்பிட்டீங்க? Sujatha Prakash hi. Sujatha Prakash welcome. Anisha Praveen good evening, good ஈவினிங்ப்பா. கஜேந்திரன் நடராஜ் ஹாய்மா, ஹாய். ராஜேந்திரன் காசிநாத் வந்துட்டாரியா, நம்ம க்யூட் பிள்ளை, வாங்க நம்ம ராஜேந்திரன் காசிநாத். மாயாவி ஷூட்டிங் டுடே இருந்ததா? இல்லைங்க, ஷூட்டிங் இருந்தால் என் மூஞ்சி இந்த அமைதியான கலவரமான பூமியாக இருந்திருக்கும். I am Mani single love hi அக்கா, சாப்பிட்டியாக்கா? ஆ சாப்பிட்டேன்ப்பா சாப்பிட்டேன்ப்பா மணி, சாப்பிட்டேன்ப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா எல்லாரும்? கவிதா I am waiting உங்கள் லைவுக்கு. Thank you Kavitha. வந்த உடனே தெரிச்சு ஓடியான்ட்டிங்களே. மணிகண்டன் ஹாய் மேம், புதுக்கோட்டை மணிகண்டன் வணக்கம். I am Mani single love like three. எப்பா இப்போதான்ப்பா லைக்குன்ற ஒரு விஷயத்தையே பார்க்குறேன். ஆமாப்பா, ஆறு லைக் வந்திருக்கு, தேங்க்ஸ்ப்பா. அனுப்பிரியா திவ்யா ஹாய் மேம், சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேம்மா. மாயாவி பொட்டு சூப்பர். சும்மா அப்படியே நெத்திலேருந்து பொட்டு பொட்டுமிங்களா இல்லை இருக்கிற டிசைன்லாம் எடுத்து எல்லா பொட்டையும் சேர்த்து ஒரு இதாக எடுத்து வச்சிட்டேன். அனுப்பிரியா சாப்பிட்டேம்மா. மாயாவி பொட்டு சூப்பர், thank you. Mani Tirunelveli, ஓ திருநெல்வேலி சூப்பர்ப்பா super. Umar Afsana hi ma'am, சாப்பிட்டீங்களா? உங்கள் பிக் ஃபேன், என்னோட நேம் சொல்லுங்கள் ma'am. Umar Afsana, Umar Afsana welcome. I Mani single ஆச்சி அக்கா சந்தோஷம்ப்பா. ஜெகத்பிரியா இவ ஒருத்தி, நீங்கள் இவளை நல்லா நோட் பண்ணுங்கள், எத்தனை சாரி மட்டும் கேட்குறான்னு மட்டும் நீங்கள் பாருங்களேன். ராஜேந்திரன் காசிநாத் அழகு தங்கம், thank you. Meena வாங்க வாங்க வாங்க. மீனா கணேசன் ஹாய் ஜிவி, கொஞ்சம் இருங்க சார், தயவு செஞ்சு கெட் அவுட். பசியோடெல்லாம் வந்து பார்க்கணுன்னு அவசியமே கிடையாது. ஒன் ஹவர் போடுவேன், இருபது நிமிஷம் டைம் எடுத்து சாப்பிடுங்க, மறுபடியும் வாங்க. I like you so much அக்கா, like like you so much Kavitha. Sweet rascal அச்சச்சோ அழகி, <laughs> நான் தான் நான் தான். Sivakumar sixth like, okay okay, thank you Sivakumar, thank you. மோகன் ஆர் மோகன் hi. Sweet rascal done.
Abhi Abirami Vivek hi dude. ஹாய்மா, hi Abirami. I am Mani சிங்கிள் ரொம்ப அழகாக பேசுகிற அக்கா, ஒரு கவிதை சொல்லுங்க, சொல்கிற கேளுங்க. சொல்லுப்பா சொல்லுப்பா சொல்லுப்பா, கேட்குறேன், படித்து காட்டுறேன். எம் கவிதா அக்கா, my friend ரேணிக்கு ஒரு ஹாய் சொல். ரேணிமா, எம் கவிதாவோட ஃப்ரெண்டு ரேணி, ஹாய் பாப்பா, ஹாய்மா. Sheema welcome welcome to our live Sheema. Hi G V sis, yes Seema sis. Anisha Praveen dinner அக்கா எல்லாம் முடிச்சிட்டேம்மா, நல்லா தின்னுடுவேன். சிவகுமார் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சிவகுமார். வீட்டில் இருந்தால் கேட்கவே வேணாம் சிவகுமார். வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக டைமுக்கு எல்லாமே காலையில் மட்டும் ஸ்கிப் ஆகும், மற்றபடி ரெண்டு நேரத்துக்கு மூணு நேரம் சாப்பிட்ருவேன். கார்த்திக் ஹாய் மேடம், ஹாய்ப்பா. நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களா? பதினேழு பேர் என்ன கேட்டிருக்கீங்க. நீங்கள்லாம் டிஃபன் ஆச்சா, சாப்பாடாச்சா? அனுப்ரியா திவ்யா மேம் நான் செகண்ட் லைக், தேங்க்யூம்மா தேங்க்யூம்மா. சிவகுமார் என்ன ஸ்பெஷல்? ஒன்றும் இல்லைங்க, இன்றைக்கி வீட்டில் இருந்தால் கொஞ்சம் அறி அந்த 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 ரூமை கொஞ்சம் க்ளீன் பண்ணேன், துணியெல்லாம் கொஞ்சம் மடித்து வச்சேன். அப்படியே வீட்டு வேலைகள் கொஞ்சம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சு பருப்பு சாதம் ஒன்றா போட்டு பண்ணினேன். அதுக்கப்புறமேட்டு எக்கு இருந்துச்சு, எக்கு இது பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வேறு என்ன சாப்பிட்டேன், வெண்டைக்காய் பொரியல் பண்ணேன். சில் வித் ஜீவியில் வீடியோ போட்டுருவோங்க என்ன சமைச்சேன்றதை. அதுவே இருந்தது மத்தியானம், சரின்ட்டு விட்டுட்டேன். நேற்று சிரிப்பே இல்லை உங்கள் முகத்தில், இன்று சூப்பர். ஆமாங்க எம் கவிதா அக்காஸ் ஷூட் போகலையா? போகிற போகாதனால தாம்மா இவ்வளோ ஜாலியாக தெளிவாக பேசுகிறேன். ஷூட் போயிட்டு வந்தால் டென்ஷன் ஆகிடுதுமா. அதுவும் நான் சண்டை போட்டு ஏதாவது இரிட்டேட் ஆகிட்டு வந்துட்டேன்னா என் மூஞ்சி அப்படியே காட்டி கொடுத்துரும். நான் வந்து உங்ககிட்ட என்ன தான் பேசினாலும் என்னோட கண், என்னோட மனசு, என்னோட மூஞ்சி அப்படியே உண்மை சொல்லும். போகலப்பா மீனா கணேசன் பார்த்துட்டேன், சாப்பிட்றேன் ஜீவி, சாப்பிடுங்க, போயிட்டு வாங்க please. Kavitha one hour live இருப்பேன், தாராளமாக போயிட்டு வாங்க. இருபது நிமிஷத்தில் ஒன்றும் ஆயிடாது, போயிட்டு வாங்க. நான் ஒன்றும் நாட்டை திருத்த மாட்டேன், நாடு அப்படியே தான் இருக்கும், போயிட்டு வாங்க. பார்த்துட்டே சாப்பிட்றேன். பார்த்து கவனமாக சாப்பிடுங்க, நல்லா மென்று சாப்பிடுங்க, தண்ணி குடித்து சாப்பிடுங்க, பக்கத்துலேயே தண்ணி வச்சுக்கோங்க. நான் நாங்கள் சாப்பிட்டோம் அக்கா, சூப்பர்ப்பா. சதீஷ்குமார் குருசாமி, ஐயோ சதீஷ்குமார் குருசாமி கரெக்டாக தானே படித்தேன்? ஆமாம். ஹாய் ஹாய்ங்க. மாயாவி சாப்பிட்டேன். ஜெகத்பிரியா சாரி, ஓகேம்மா. அபி அபிராமி விவேக், உங்களுக்கு அந்த ஹேர் பன் தான் சூப்பராக இருக்குது, நான் உங்கள் ஹேர் பன்னுக்கு ஃபேன் மிஸ்டர் அபி அபிராமி விவேக். தேங்க்ஸ்மா தேங்க்ஸ்மா. போட்டுறேம்மா, கொஞ்ச நேரத்தில் போட்டுறேம்மா. அது என்ன ஆகிடுது தெரியுமா, ஷூட்டிங் போனால் அந்த கொண்டை வளைய வச்சு அந்த கொண்டை போட்டுடுறாங்களா, முடியல என்னால், தலைவலி எட்டுக்குது. நாளைக்கு போடுறேன். ராஜேந்திரன் காசிநாதன், நீங்கள் ஒரு பியூர் கோல்டு தங்கம். ஆரம்பிச்சிட்டிங்களா தங்கம்? காசிநாதன் என்னை புகழ்றது நீங்கள் மட்டும்தான், ஆனால் நீங்கள் எங்கே இருக்கீங்க என்னன்னு கூட எனக்கு தெரியாது. புல்லன்றதும் தங்கன்றதும். Thank you thank you Rajendran.
I Mani single love. நீரில் இருந்தாலும் நெருப்பில் இருந்தாலும் தங்கத்தின் மதிப்பு மாறாது. அதே போல் தான் எங்கள் அக்கா. நீங்கள் அருகில் இருந்தாலும் தொலைவில் இருந்தாலும் உங்கள் அன்பு பாசம் ஒன்றும் மாறாத அக்கா. கவிதை. ஏ தம்பி மணி சூப்பர்மா கண்ணா. கை வேற தட்ட முடியாது கண்ணு, இந்த கையிலையும் வச்சுக்கிட்டு இந்த கையிலையும் வச்சுக்கிட்டு மாறு தட்டிக்கிறேன். ஓகே, பையனுக்கு கிளாப் பண்ணுங்க எல்லாம். அக்கா ரேணி உங்க பெக் ஃபேன். ரேணி நான் தான்டா செல்லம், நிஜமாவா? ஐயோ எல்லாரும் கேட்பாங்களே. கண்களால் பேசும் ஸ்வீட் ராஸ்கல், கண்களால் பேசும் மொழியை யாரிடம் கற்றாய்? தினமும் உன் கண்களை படித்து கொண்டுதான் இருக்கிறேன். பாடம் முடிந்தா பா பாடம் முடிந்த பாடில்லை. ஸ்வீட் ராஸ்கல், என்னது ஒரே கவிதை போட்டியா இருக்கு. Thank you thank you. கண்களால் பேசுகிற வித்தையெல்லாம் உங்ககிட்ட, எல்லா வித்தையும் உங்ககிட்ட இருந்து தான் கற்றுக்கிட்டேன். டெய்லி ஒவ்வொரு விஷயத்த கற்றுக்கிட்டே இருக்கிறேன், சாகுற வரைக்கும் கற்றுக்குவேன். தலைவேலு வாங்க வாங்க தலைவேலு வணக்கம். Hi sister, good night sister. Video ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு சிஸ்டர். எந்த வீடியோ சொல்றீங்க தலைவேலு? சிவகுமார், நீங்கள் குயின் கேரக்டரில் ஆக்ட் பண்ண மாதிரி இருக்கு ட்ரீமில் பார்த்தேன். நான் ஆல்ரெடி ரெண்டு வாட்டி குயினாக நான் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து மகாபாரதத்தில் வந்து துரியோதனன் ஒய்ஃப் பானுமதியாக பண்ணேன். இன்னொன்று வந்து அந்த சீரியல் பேர் மறந்துட்டேன், அதில் பண்ணேன். ஷூட்டிங் இருக்கா சிஸ்? ஆமாம் சிஸ், அனிதா பிரவீன் நாளைக்கு இருக்குமா? இருக்குது. அது எங்கே தெரியுமா? நாளைக்கு யார் யாரெல்லாம் உங்கள் இப்போ இருபத்தி ரெண்டு பேர் இருக்கீங்களா சென்னை மெம்பர்ஸ்லாம் வந்து பார்க்கணும் அப்படின்னா சொல்கிறேன் பாருங்கள். ஐயோ அதுங்காட்டி ஓடுது. I am Mani single love. துடிப்பது என் இதயம் என்றால் துடிக்க வைப்பது உங்கள் நினைவுகள் தான் அக்கா. டே தம்பி டே முடியலடா. Kavitha C Kathiravan welcome welcome. Hi அம்மா, I am coming. Nice your reels. Thank you thank you thank you. Mayavi அந்த பொண்ணு, அந்த சார் படத்தில் நடிச்சிருக்கிற பொண்ணு சாயா தேவி சிங் வந்து நானும் அவளும் ஒரு படம் பண்ணோம் காத்துன்னு சொல்லிட்டு. அதில் வந்து நானும் அவளும் ஃப்ரெண்டு. அவள் வந்து ஒரு ஒன் வீக்காக வந்து நம்ம கிட்ட ஒரு ஃபைவ் டேஸாக வந்து இதுக்கு ரீல் பண்ணி தரீங்களான்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அவங்க அம்மா பெரிய டான்ஸர். ஸோ இப்போ தான் ஹீரோயினாக வந்திருக்கா, நல்லா பண்ணியிருக்கா. ஸோ அதனால் வந்துட்டு <clears throat> நீங்கள் பண்ணால் நல்லாயிருக்கும்னா இது வந்து சரி இத்தனை வாட்டி கேட்டு நம்ம பண்ணாமல் இருக்கக்கூடாது. மெனக்கெட்டு எந்திரிச்சு நாலரை மணிக்கு வந்துட்டு, ஐ மீன் இப்போ சாயங்காலம் நாலரை மணிக்கு வந்துட்டு நான் அந்த பண்ண ரீல் தான் அந்த இன்னைக்கு போட்ட இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ். நேற்று போலீஸ் கெட்டப்பில் என் கனவில் நீங்கள் வந்தீங்க. ஒருத்தவங்க கிட்ட ராணியாக வரேன், ஒருத்தவங்க கிட்ட போலீஸாக வரேன். Thank you Mayavi. அக்கா ஹேர் க்ரோத்துக்கு டிப்ஸ் சொல்லுங்க அக்கா. கவிதா எங்கிட்டேம்மா கேட்குறா? சரிடா. இட்லி வாங்க சாப்பிட்லாம் ஜீவி. கண்டிப்பாக எது கொடுத்தாலும் சாப்பிடுவேன் மீனா. அப்படியெல்லாம் நான் மட்டும்தான் எனக்கு பிடிச்சது சமைச்சுக்குவேன். மற்றபடியெல்லாம் வேலை ஈஸியாக இருக்கணும்னா நீங்கள் எது போட்டாலும் தின்னுடுவேன். நன்றி. ஐயோ செமையாக இருக்குது மணி, சூப்பர். உங்களெல்லாம் வச்சு ஒரு என்ன சொல்கிறது, போயட்ரி காம்ப்ட வச்சு ஐயே இருங்க, தமிழ் கொஞ்சம் தடுமாறுது, சி இங்கிலீஷ் கொஞ்சம் தடுமாறுது. உங்களையெல்லாம் வச்சு ஒரு கவிதை போட்டி நடத்திடலாமாட்டிருக்கு. Anisha Praveen, to are you looking awesome அக்கா. Thank you Anisha பிரவீன்மா. அபி அபிராமி விவேக், லைக் பார்க்கும்போது கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்குது. Seriously such a bold golden lady. Thank you Kanna, thank you. எனக்கு என்னமோ மூணு லைக் தான் காட்டுது. வாங்க Poornachandran Jayaprakash, hello madam. Hello Poorna sir, வாங்க, welcome. Sivakumar but நான் உங்கள் உங்கள் நான் உங்கள் ஒரு சீரியல் கூட பார்த்ததில்லை. இதை நான் இன் இன்ஸ்டாவில் மட்டும் இன்ஸ்டாவில் மட்டும் ரீல்ஸ் ரெகுலராக பார்ப்பேன். ஏதோ ஒன்று பார்க்குறீங்களே, பார்க்கவே வேணாம். உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை மட்டும் பாருங்கள். பிடிக்கவே பிடிக்கலையா பார்க்கவே பார்க்காதீங்க. Thanks sir, thanks sir. Mithran சமையல், ஹாய் மித்ரன் சமையல், welcome welcome. யார் யாருக்கெல்லாம் இன்றைக்கி நான் வந்து தெளிவாக இருக்கேன்னு தோணுது? யார் யாருக்கெல்லாம் நேற்று என் மூஞ்சில் வந்து ஈ கூட ஆடலைன்னு தோணுது? அக்கா எப்பயாச்சும் உங்களை மீட் பண்ணணுமாக்கா? ஆ எப்பா இப்போ இருபத்தி மூணு பேர் இருக்கீங்களே, யார் யாரெல்லாம் தாம்பத்த தாம்பரத்துக்கு பக்கத்தில் இருக்கிறீங்க? தாம்பதங்கிறேன், தாம்பரத்துக்கு பக்கத்தில் யார் யாரெல்லாம் இருக்கீங்க? நாளைக்கு வந்து குரோம்பேட்டை சுயம்பு துர்க்கை அம்மன் கோவில்னு ஒரு கோவில் இருக்குது. அங்கே தான் நாளைக்கு எனக்கு ஷூட்டிங்கு. ஸோ ஒரு நாலு நாள் நடக்க போகுது. நாளைக்கு அதில் நான் இருப்பேன். ஷூட்டிங் நாலு நாள் இருக்கும். நான் எத்தனை நாள் இருப்பேன்னு தெரியாது. நாளைக்கு நான் அங்கே இருப்பேன். சுயம்பு துர்க்கை அம்மன் கோயில் காலையில் நான் நைன் ஓ கிளாக்லேருந்து நைட்டு நைன் ஓ கிளாக் வரைக்கும் நான் அங்கே தான் இருப்பேன். பக்கத்தில் இருக்கவங்க வந்து பாருங்கள். ஓகே, இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டேன். இந்த மாதிரி ஒவ்வொரு இடமும் நான் வந்து சொல்லிடுறேன். யார் யாரெல்லாம் இங்கே பக்கத்தில் இருக்கீங்களோ வந் வந்து நேரில் மீட் பண்ணிக்கோங்க. அதுவும் பிரேக் டைமில் one thirty to two thirty கண்டிப்பாக பிரேக் விடுவாங்க. அந்த டைமில் வந்து பிரே மீட் பண்ணுங்கள். ஷூட் இருந்தால் விடமாட்டாங்க, அதுவும் சொல்லிட்டேன். ஹாய் மித்ரன் சமையல், ஹாய்ப்பா. அக்கா எப் அதான் சொல்லியாச்சு. Babu, hi Babu, welcome. Hi Kandi Jeevi, good evening. Good evening. Sheema, ஷூட்டிங்லாம் எப்படி போகுது சிஸ்? ஷூட் ஷூட்டிங்லாம் போகவே இல்லைடா இன்னும். இந்த மாதம் வந்து கொஞ்சம் கல்யாண சீக்வன்ஸ் அதை மாதிரிலாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு உங்ககிட்ட பேசுறதுக்கு முன்னாடி பாத்ரூம் லைட் போட்டு வந்தேன், ஆஃப் பண்ணிடுறேன். ஓகே ஓகே, இங்கே பாருங்கள், நான் நான் உட்காந்த இடத்த பார்த்தா சிரிப்பீங்க. எல்லாம் எப்படி தெரியுமா டெக்கரேட் பண்ணி வச்சுருக்கேன். சாஞ்சிக்கிறதுக்கு, உக்காந்துக்கிறதுக்கு, கால் நீட்டுறதுக்கு எப்படி இடத்த இடத்த செட் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களே, நான் தான். அப்புறம் ஷீமா ஷூட்டிங்லாம் ஆ ஷூட்டிங்லாம் ஒன்றும் இந்த மாதம் பெருசாக ரெண்டே நாள் தான்டா வேலை கொடுத்தாங்க லாஸ்ட் மந்த்து. அதுக்கு முந்தின மாதம் மூணே நாள் தான்டா வேலைக்கு போனேன். அதனால் இந்த மாதம்லாம் ஷூட்டிங் தெரியல என்னான்ட்டு. அது அந்தந்த மாதத்துக்கு தான்டா தெரியும். எனக்கு கால் நீட்டிக்கிறேன். ம் ஸோ அதனால் இப்போ எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. அன்னன்னைக்கு தானே சொல்லுவாங்க, அதனால் எனக்கு தெரியலம்மா.
My name Deepa. Deepa Mithran சமையல் பேர் Deepa. Okay, my favourite person my G V அக்கா. Thank you Kavitha. Today palkova ஓகேவா? ஆ அதெல்லாம் சாப்பிட கொடுத்தா வாஷ்ரூம் போகிட்டு வந்தேன். எம்மா நானும் கூட தாம்மா இப்போ போயிட்டு வந்தேன். அதெல்லாமா நான் சொல்லிட்டு இருக்கிறேன். I am Mani single love. எதுக்கோ பையன் சிரிக்கிறான், எதுக்கு சிரிக்கிறான்னு தெரில. அபி அபிராமி விவேக், என் பொண்ணு நேம் சொல்லுங்க, அவ கேட்குறா. விக்ராத்யா ஸ்ரீ வே வெண்பா. விக்ராத்யா ஸ்ரீ வெண்பா. ஓகே, அபி அபிராமி விவேக் பொண்ணோட பேரு விக்ராத்யா ஸ்ரீ வெண்பா. விக்ராத்யா ஸ்ரீ வெண்பா we. Vikrathiya Sri Venba we. Vikrathiya Sri Venba we. Okay, hi பாப்பா. எங்க நம்ம கிஸ் கேட்குறவங்க வரலையே. I am I am Mani single love. நன்றி. கண்டிப்பாக என் அக்கா கவிதை போட்டிக்கு வரேன். வெயிட். அம்மா நிஜமாக நல்லா இருந்தால் அப்ரிஷியேட் பண்ணணுமா? நல்லா இருந்தால் நான் நான் என்ன சொல்கிறேன்னா, அம்மா கிட்ட சாதம் நல்லா இருந்தால் சூப்பராக பண்ணியிருக்கேன் அப்ரிஷியேட் பண்ணுங்கள். ஒரு விஷயம் புதுசாக பண் கற்றுக்கிட்டிங்கன்னா உங்ககிட்ட இருந்தது கற்றுக்கிட்டேன்னு thanks சொல்லுங்கள். அதனால் இதெல்லாம் பண்ணலாம், தப்பே கிடையாது. அவங்கள எப்பயுமே என்கரேஜ், ஐ மீன் என்ன சொல்கிறது, என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருங்க. கஷ்டப்பட்டு உங்களுக்காக சமைக்கிறாங்க, கஷ்டப்பட்டு உங்கள் ஒய்ஃப் நல்லா ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுத்தாங்கன்னா அப்ரிஷியேட் பண்ணுங்கள். வேலை ஜாஸ்தி பண்ணாங்கன்னா ஹெல்ப் பண்ணுங்கள். முன்னெல்லாம் நான் வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருப்பேன், உங்களுக்கு தெரியும். என் தம்பி தான் கூட்டினான், என் தம்பி தான் சாப்பாடு செஞ்சான், என் தம்பி தான் வந்து பாத்திரம் விளக்குனான் அப்படின்னு நான் சொல்லிட்டே இருப்பேன் தெரியுமா. அவனை நான் அப்ரிஷியேட் பண்ணிகிட்டே இருப்பேன். ரொம்ப சூப்பரான பையன். ஒரு சில விஷயத்தை தவிர நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஏன்னா இவ்வளோ டென்ஷன் இவ்வளோ ப்ரெஷர் இருக்காது. வீட்டு வேலையெல்லாம் அவன் பார்த்துப்பான், எனக்கு அவ்வளோ ப்ரெஷர்லாம் இருக்காது. மித்ரன் சமையல், ஐ ஆம் நெல்லை. Welcome வெல்கம்மா. Poornachandran Jayaprakash, great madam as usual, no doubt at all. Thank you Poornachandran Jai Jayaprakash sir. Sivakumar sweet rascal, இதயத்தை தானா கொள்ளையடித்தாய், இதயத்தை தானாக கொள்ளையடித்தாய் என்று பார்த்தால் கண்ணிமைக்கும் நேரத்தில் கண்களையும் கொள்ளையடித்து சென்றாய் கள்ளி. ஸ்வீட் ராஸ்கல், என்ன மணியும் நீங்களும் போட்டி போட்டுட்டு இருக்கீங்க. ஸ்வீட் ராஸ்கல் பேர் ரொம்ப அழகாக இருக்குது. ஸ்வீட் ராஸ்கல் ஆகும்னா திட்டுறதுக்கு தான் ராஸ்கல் ராஸ்கல் சொல்லுவோம், நீங்கள் sweet rascal. Babu good idea.